காந்திஜியை அறிமுகப்படுத்துறார் ராஜாஜி. கம்பனை அப்படியே ஆழ்ந்து உணர்ந்த ரசிகர் இவர், இலக்கிய விமர்சகர் இவர் அப்படின்னு அறிமுகம் செய்யும் போது காந்திஜி கேட்டிருக்கார் டி.கே. சீட்டர், உங்களை போலவே நானும் கம்பராமாயணத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? சிம்பிளா நம்மால் ஒரு பதில் சொன்னார். கம்பராமாயணத்தை நீங்கள் எங்களை போலவே ரசிக்க வேண்டும் என்றால் அடுத்த பிறவியில் தமிழனாக பிறக்க வேண்டும், இல்லைன்னா முடியவே முடியாது.
படித்தவரே என்ற அணியில இன்னைக்கு உலக புகழ் பெற்றுக் கொண்டிருக்கிற ராஜபாளையத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர், வளர்ந்து கொண்டிருக்கிறவர் சகோதரி kavitha jawahar அவர்கள் உரையாற்ற வருகிறார்கள். வாங்க.
கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிற rajapalayam kamban kazhagam த்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, மதுரை கம்பன் கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, எங்கள் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் மண்ணின் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து ரெண்டு பேருமே ரொம்ப அருமையா சிறப்பா பேசினாங்க. அதுலயும் விஜயசுந்தரி அக்கா ரொம்ப அழகா பாடுனாங்க. நானும் பாடிடுவேன், மக்கள் நலன் கருதி நான் பாடாம இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, ஒரு பெட்டி நிறைய வைர கற்கள் இருக்கிறது, மாணிக்க கற்கள் இருக்கிறது, பவளம் இருக்கிறது, நீங்க எதை வேணா அள்ளிட்டு போகலாம். அது எதுன்னு தெரிஞ்சா தானே அள்ளிட்டு போலாம். எனக்கு வைரக்கல்லு என்னன்னு தெரியாது, மாணிக்க கல்லுன்னா என்னன்னு தெரியாது, அதோடைய மதிப்பே எனக்கு தெரியாது. நான் கையை உள்ள விட்டு முட்டை உப்பு எடுத்துட்டு வர்றேன். உங்களை மாதிரி ஒரு பெரியவர் பக்கத்துல நின்னு சொல்லுவார், என்னம்மா இவ்வளவு வைரம் கிடக்குது, இவ்வளவு மாணிக்கம் கிடக்குது, வெறும் உப்பை எடுத்துட்டு போறிய தாயி, அதை கீழே போட்டுட்டு இந்த பக்கம் இருக்கிற வைர கற்களை எடுத்து விட்டு போ என்று வழிகாட்டுகிற ஒரு பெரியவரை போல படித்தவர்கள் வழிகாட்டுவதால் தான் கம்பன் இந்த அளவுக்கு நிலைத்த புகழோடு நிற்கிறான் என்பதுதான் உண்மை. தேரை இழுத்து தெருவுல விட்டாங்கன்னாரு அவரு. தேரே தெருவுல தானே நிக்குது, தேரை இழுத்து தெருவுல விடாம வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிடுவீங்க. என்னத்தையாவது சொல்லணுங்கிறதுக்காக பழமொழி யாரோ சொன்னாங்கன்னு நீங்களும் வந்து பாடிட்டு போயிட்டே இருக்கீங்க. இதுல ஷாப்பிங் மால் இருக்குதான், அது கம்பன் எழுதுனதான், அதுல எல்லா பொருளும் இருக்குமா, நீங்க என்ன வேணா வாங்கிக்கலாமா. எப்படி வாங்க முடியும்? கையில காசு இருந்தா தானங்க வாங்க முடியும். நம்ம ஆளுக பூரா விண்டோ ஷாப்பிங் பண்ற ஆளுக தான். செத்த நேரம் அங்க போய் நின்னோம்னா ஏசி ஓசியில கிடைக்கும், ஆமா அந்த படியில ஏறி இறங்கி விளையாடிட்டு வரலான்னு போற ஆட்கள் தான் ஜாஸ்தி. ஆனா அதை விலை கொடுத்து வாங்க தகுதி இருந்து யாருக்கு பழம் தேவை, யாருக்கு காய்கறி தேவை, யாருக்கு அரிசி தேவை என்று ஒருவர் கொடுத்தால் தான் அதனால் பயன் இருக்கும் என்றால் அதை அப்படி அள்ளி கொடுத்தவர்கள் தான் கம்பனை படித்தவர்கள் என்று நாங்கள் பேசுகிறோம். இவ்வளவு பாட்டு சொன்னார்ல, கடவுள் இல்லை என்று சொன்ன சொல்லிலும் அவன் இருக்கிறான்னு வேமா பள்ளிக்கூடத்து பிள்ளை மாதிரி ஒப்பிச்சார்ல. இதுக்கு விளக்கம் எங்க இருந்து படிச்சாரு?
கம்பன் எழுதின ஓலைச்சுவடியில இருந்து படிச்சாரா? இல்ல கம்பனே கனவுல வந்து இவர்கிட்ட மட்டும் மிஸ்டர் ராஜ்குமார் இந்த பாட்டை நீங்க rajapalayam kamban kazhagathula நான் சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லுங்க அப்படின்னாரா? இல்ல, அந்த உரையை சொன்ன TKC சொல்லி அந்த வினோபாபாவை கேட்டதை இவர் படித்திருக்கிறார், படிச்சதை சொன்னார், அவ்வளவுதானே. படிச்சதையே வச்சு பேசிக்கிட்டு அதுக்கு எதிர்கட்சியிலேயே பேசுறீங்களே, நீங்களா என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க புரியல. நடுவர் அவர்களே, ஒரு படைப்பாளனுக்கும் ஒரு வாசகனுக்கும் இடையில் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அழகான வாசகம் உண்டு. ஒரு படைப்பாளன் புலி வேட்டைக்கு கிளம்பும் போது வாசகன் தூண்டிலோடு வந்துவிடக்கூடாது. அதை புரிந்து கொள்ளுகிறவனாக வாசகன் இருக்கணும். ஆனா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது? கம்பன் என்கின்ற புலி வேட்டைக்காரனுக்கு வாசகனாக அமைந்தவர்கள் எல்லோருமே புலி வேட்டைக்காரர்களாக அமைந்தார்கள் என்பதுதான் கம்பனுக்கு கிடைத்த ஒரு பெரிய பிளஸ். அதனாலதான் இத்தனை நூற்றாண்டுகளாக எத்தனையோ சங்க இலக்கியத்திலிருந்து புறநானூரிலிருந்து சிலப்பதிகாரம் வரைக்கும் இவ்வளவு நூல் இருந்தாலும் கம்பன் நிலைத்து நிற்பதற்கு அதை வாசிச்சவங்க தாங்க காரணம். ஏன் கம்பன் ராமாயணம் மட்டும்தான் எழுதுனானா? ராமாயணம் மட்டுமாங்க எழுதுனா? ஏர் 70 எழுதுனா, சிலை 70 எழுதுனா, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, மும்மணி கோவை, திருக்கை வழக்கம், இது எல்லாமே கம்பன் தான் எழுதுனா. அது போக கம்பன் தனிப்பாடல்கள் வேலை. இதை ஏன் நீங்க பேசல? இது ஏன் நிலைத்த புகழ் பெறல? அதுக்கெல்லாம் ஏன் கம்பன் கழகத்திலே அதை யாருமே பேசல? ஏன்? ஏன்னா படித்தவர்கள் எல்லோருக்குமே ராமாயணம் பிடித்திருந்தது. ராமாயணம் பிடித்திருந்ததால் அதை புகழ் பெற வைத்தார்கள். அதுதான் உண்மை. நீங்க தயவு செஞ்சு உண்மையை புரிஞ்சுக்கணுங்க. ஒரு சினிமா படம் இருக்குங்க, சமீபத்துல பேட்டன்னு நம்ம தலைவர் படம் வந்தது. அது நல்லா ஹிட்டா ஓடுச்சு. ஏன் ஓடுச்சு? அந்த இயக்குனருடைய திறமையாலேயா ஓடுச்சு? இல்ல, அதை நம்ம எல்லாம் போய் பார்த்தோம். பார்த்த ரசிகர்களால் படம் வெற்றி அடையுமே தவிர இயக்குனரால் மட்டுமே ஒரு படம் வெற்றி அடைந்து விடாது. 100 நாள் ஓடணும், 200 நாள் ஓடணும், ஃபுல்லா தேட்டர்ல ஆள் இருக்கணும். ஆளே இல்ல, சித்ரா தேட்டர்ல டாக்டர் அம்மா மட்டும் படத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தா அந்த படம் வெற்றி படம் ஆயிருமா? ஆயிருமாங்க? ஆகாது. ரசிகர்கள் போய் பார்த்தா தான் அது வெற்றி படம். ஒரு சீரியல் இருக்கு, சீரியல் கூட வேண்டாம், நீங்க டிவியில pattimandram பேசுறவர் தானங்கய்யா பேசுறீங்க. அந்த pattimandram அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிகள்ல வெற்றி பெற்றதுன்னு எதை வச்சு சொல்றாங்க? நீங்க பேசுனதுனால மட்டும் இல்ல, டிஆர்பி ரேட்டிங்னு ஒண்ணு இருக்கு. இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு மணி நேரம் சொல்வேந்தருடைய pattimandram த்தை பார்த்தார்கள் என்கின்ற ரிசல்ட்டை வைத்துதான் அந்த pattimandram ஜெயிக்கிறது. அது மாதிரிதான் ஒரு கவிஞன் தன் படைப்பை எழுதும் போது கவிஞனாக மட்டும்தான் இருக்கிறான். அவன் எப்ப மகா கவிஞனாக மாறுகிறான் தெரியுமா? அந்த கவிதையை, அந்த படைப்பை காலங்கள் கடந்தும் கடந்தும் எவன் ஒருவன் நிலைக்க செய்கிறானோ அந்த படிப்பாளியால் தான் ஒரு கவிஞன் மகா கவிஞன் ஆகிறான் என்றால், கம்பன் என்கின்ற கவிஞனை மகா கவிஞர்களாக ஆக்கியவர்கள் படித்தவர்கள் தான். நீங்க இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு திரைப்படத்துக்கு நம்ம ரசிகர் மன்றம் வைப்போம். யாருக்கு வைப்போம்? SP Muthuraman ஒரு சிறந்த இயக்குனர். அவர் ரஜினியை வச்சு நிறைய படம் எடுத்திருக்கிறார். ஆனா அவருக்கு யாராவது ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்களா?
சென்னை கம்பன் கழகத்துல பாத்தீங்கன்னா அவர் சேர் எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பார். அவ்வளவு எளிமையான நல்ல மனிதரும் கூட அவர். ஆனா ரஜினிக்கு தான் நம்ம மன்றம் வச்சோம். அப்போ படைப்பாளியை விட படைப்பை தான் நம்ம ரசிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல ஒரு வித்தியாசம் பார்த்திருக்கிறீங்களா? படைப்பின் பாத்திரத்தை நம்ம ரசிச்சிருந்தோம்னா ராமன் கழகம் தான் வச்சிருக்கணும், சீதாராமன் கழகம் தான் வச்சிருக்கணும். இல்ல சீதாராமன் கழகம் வச்சு ஐயாவுக்கு வச்ச மாதிரி ஆகி போயிரும். அவருக்கு தான் எல்லா ஊர்லயும் இருக்கு. ஏன் கம்பன் கழகம்னு வச்சாங்க யோசிச்சு பாத்தீங்களா? எங்க கம்ப ராமாயணத்துல சீதைக்கு எப்படி அக்னி பிரவேசம் நிகழ்ந்ததோ அதே போல தமிழ்நாட்டில் ஒரு தடவை கம்பனுக்கும் அக்னி பிரவேசம் நிகழ்ந்தது. கம்பராமாயணம் எரிக்கப்பட்டது, இனத்துரோகி என்றெல்லாம் கம்பன் வர்ணிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் தான் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் கம்பனின் சுயத்தை, கம்பனின் தரத்தை, கம்பனின் உயரத்தை இந்த உலகுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக kamban kazhagam என்கின்ற முதல் விதையை காரைக்குடியில் தூவினார். இன்றைக்கு உலக நாடுகளில் தமிழன் வாழும் இடத்தில் எல்லாம் kamban kazhagam நிலைத்து நிற்கிறது என்றால் அதுதான் காரணம். அனுமனின் விஸ்வரூபத்தை வேண்டுமானால் கம்பன் எழுதியிருக்கலாம். ஆனால் கம்பனின் விஸ்வரூபத்தை எழுதியது சா கணேசன் என்கின்ற சட்டை இல்லாத கம்பன் இல்லையா?
பலே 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 பலே.
வேக வேகமா பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கோவம் கோவமா வேற வருது. கம்பனுடைய ராமாயணம் அரங்கேறதுக்கு யாருங்க காரணம்? அந்த ராமாயணத்தை படித்த சடையப்பர் என்கின்ற முதல் ரசிகர் தானங்க அதை கொண்டு வந்ததுக்கே காரணம். இல்லைன்னா கம்பன் கொண்டு வந்து இன்னொன்னு கூட சொல்லாமே. ராமாயணத்தை முதல் எழுதுனது யார்? வான்மீகி தானே. வான்மீகி ராமாயணத்தை படித்த சிறந்த ரசிகர் என்கின்ற காரணத்தினால் தான் கம்பனே ராமாயணத்தை எழுதினாரு. இல்லைன்னா அவர் வேற கூட எழுதியிருக்கலாமே, அவருடைய ஆற்றலுக்கும் அறிவுக்கும் வேற காப்பியத்தை எழுதியிருக்கலாமே. ஆனா அந்த சடையப்பருடைய பெயரை தன் முதல் ரசிகன், முதல் வாசகன், முதல் படிப்பாளி என்பதற்காக கிட்டத்தட்ட அந்த 10,000 பாடல்ல 10 இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நான் சொல்லல, கம்பனில் சடையப்பர் அப்படிங்கிற கட்டுரையில நம்ம சங்கர சீதாராமன் ஐயா எழுதியிருக்கார். அதை படிச்சு அவர் எழுதியிருக்கார். உண்மைதானங்கய்யா? அப்ப கம்பனை என்ன நினைக்கிறான்? தான் படைத்த படைப்புக்குள் தன்னை படித்த படிப்பாளியும் இடம்பெற வேண்டும் என்று கம்பனே நினைத்ததால் தான் சடையப்பரை பற்றி 10 இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். டிகேசியை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. எங்க ஒரு கம்பனை வெறும் பாடமா படிக்காம கம்பனை ரசிக்க முடியும், கம்பனை ருசிக்க முடியும், கம்பனை புசிக்க முடியும், கம்பனுக்குள் வசிக்க முடியும் என்று தமிழ் ரசிகர்களுக்கு கற்றுக் கொடுத்தவனே டிகேசி தானங்க. அவர் சொன்னார், ஒரு கவிதையிலே ஒரு எழுத்து, ஒரு வார்த்தை அதன் திறவுகோலாக இருக்கும், அதை வச்சுதான் நீங்க அந்த பாடலின் அழகை திறந்து பார்க்க முடியும்னு சொன்னார் இல்லையா? அவரு கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவர் கம்பனுக்கு அடுத்து. ஆனா ராஜாஜி என்ன சொன்னார் தெரியுமா? எப்படி கம்பனுக்குள்ளே ராமபிரான் இன்னொரு தடவை அவதாரம் செய்தானோ அது போல டிகேசிக்குள் கம்பன் இன்னொரு தடவை அவதாரம் செய்ததால் தான் டிகேசி இந்த அளவுக்கு எழுத முடிந்தது.
காந்திஜியை அறிமுகப்படுத்துறார் ராஜாஜி. கம்பனை அப்படியே ஆழ்ந்து உணர்ந்த ரசிகர் இவர், இலக்கிய விமர்சகர் இவர் அப்படின்னு அறிமுகம் செய்யும் போது காந்திஜி கேட்டிருக்கார் டி.கே. சீட்டர், உங்களை போலவே நானும் கம்பராமாயணத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? சிம்பிளா நம்மால் ஒரு பதில் சொன்னார். கம்பராமாயணத்தை நீங்கள் எங்களை போலவே ரசிக்க வேண்டும் என்றால் அடுத்த பிறவியில் தமிழனாக பிறக்க வேண்டும், இல்லைன்னா முடியவே முடியாது. அப்ப கம்பராமாயணத்தை படிப்பவர்களுக்கு என்று ஒரு தகுதி இருக்கிறதா இல்லையா? அதைத்தானங்க நாங்க சொல்றோம். நடுவர் அவர்களே, கிவாஜா எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மா மனிதர். அவர் ஊவேசா கிட்ட மாணவரா சேர்றதுக்கு போனாராம். போகும்போது ஊவேசா கேட்டாராம், ஏதாவது ஒரு கம்பராமாயண பாடல் சொல்லு. உடனே இவர் இந்த மந்தரை படலத்துல இருந்து ஒரு பாடலை சொல்லியிருக்கார். அதுல இருந்து ஒரு நயம் சொல்லு, நயம் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் தான் தன்னுடைய மாணவராக சேர்த்திருக்கிறார். ஒரு மாணவன் தன்னிடம் சேர வேண்டும் என்றால் கூட அவன் கம்பராமாயணத்திற்கு நயம் தெரிந்தவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்த படித்தவர்களால் தான் இன்றைக்கு கம்பராமாயணம் இவ்வளவு அழகாக பரவி கொண்டிருக்கிறது இல்லையா? அதே கிவாஜா சென்னை கம்பன் கழகத்துக்கு போயிருக்கிறாரு. மு இஸ்மாயில் அவர்கள் உடம்பு சரியில்லைன்னு அந்த நடுவரா pattimandram த்துல பங்கேற்க முடியல. உடனே கிவாஜா அவர்களை கேட்டிருக்காங்க. அவர் பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டார். அப்ப அவர் முன்னுரை சொல்லும் போது சொல்றாரு, போர் நிகழும் போது ராமாயணத்துல யாரை தூதாக அனுப்புவது என்று பேசுனாங்க. அனுமனையே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லும் போது ராமன் சொன்னா, ஏற்கனவே ஒரு தடவை அனுமன் போயிட்டு வந்துட்டான் இலங்கைக்கு, அப்ப அனுமனை தவிர நல்ல வீரர்கள் இவங்க கிட்ட இல்லைன்னு அவங்க நினைச்சிடக்கூடாது, அதனால அங்கதனை அனுப்புவோம்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அங்கதன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அது மாதிரி இஸ்மாயில் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு நான் இருக்கிறேன், அனுமன் இருக்க வேண்டிய இடத்தை அங்கதன் நிரப்பியது போல நான் நிரப்பி இருக்கிறேன், அதில் எனக்கு மகிழ்ச்சி என்று சொன்னார் என்றால், ஒரு சாதாரண இடத்தில் பேசும்போது கூட கம்பராமாயணத்தை முன்னிறுத்தி பேசிய அது போன்ற மனிதர்களால் தான் இன்றைக்கு கம்பன் நிலைத்து நிற்கிறான். அவ்வளவு ஏன் நடுவர்களே, இந்த பேச்சு போட்டியில எல்லாம் எல்லாரும் ஜெயிச்சாங்கல்ல, இந்த பேச்சு போட்டி நடந்த இடத்துக்கு நாங்க போயிருந்தோம், அனபராஜா ஸ்கூல்ல நடந்தது. நிறைய பேச்சு போட்டி மாணவர்கள் தன் கைகளில் என்ன புத்தகம் வச்சிருந்தாங்க தெரியுமா? சொல்வேந்தர் sukisivam அவர்கள் எழுதிய கம்பன் அன்றும் இன்றும் என்கின்ற புத்தகத்தை தான் வைத்திருந்தார்களே தவிர அந்த 7 பெரிய பிரதியும் வச்சிருக்கல. இன்னைக்கும் அனுமனை பத்தி ஏதாவது கோயில்ல எங்களை பேச கூப்பிட்டா நாங்க யோசிக்கிறதே இல்ல. சொல்வேந்தர் அவர்கள் எழுதிய சுந்தரகாண்ட புத்தகத்தை அப்படி ஜாலியா தூக்கிட்டு போய் பேசிட்டு வந்துருவோம்.
அந்த கவர் மட்டும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க பேசுனதை ஒழுங்கா கவர் பண்ணி பேசியிருக்கோமா இல்லையாங்கிறதா முக்கியமே தவிர வாங்குற கவர் முக்கியம் இல்லை. நடுவர்களை ஒன்ன சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா அவங்க ரொம்ப அழகா வாவேசு ஐயரை பத்தி சொன்னாங்க, அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். 1909ஆம் வருடம் லண்டன்ல படிக்க போன மதன்லால் திங்கரா கர்ஷான் ஒயிலிங்கிற அந்த ஆங்கில பிரிட்டிஷ் அதிகாரியை சுட்டு கொன்னுட்டார். லண்டன் நீதிமன்றத்துல அவர் நிறுத்தி வச்சுட்டாங்க.
இவர் இவ்வளவு தூரம் துப்பாக்கி கிடைச்சி இந்த சதி வேலை செய்யறதுக்கு யாரெல்லாம் காரணம், அவங்கள யாரெல்லாம் லண்டன்ல இருக்கிறாங்கன்னு அந்த இங்கிலாந்தினுடைய ரகசிய உளவுத்துறை தேடி பாக்குது. அதுல அங்க லண்டன்ல தங்கி இருந்த வாவேசு ஐயர் அங்க இருக்கிறாரு, அவரும் சதிக்கு உடந்தைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப அவரை சுற்றி வளைக்க அந்த ரகசிய படை உளவுத்துறை வருது. வாவேசு ஐயர் என்ன பண்றாரு, ஒரு சீக்கியர் வேடத்தை போட்டுக்கிட்டு கையில வச்சிருக்கிற பெட்டியோட பாரிஸ்க்கு டிக்கெட் வாங்க விமான நிலையத்துக்கு வந்துட்டார். அவர் மேல சந்தேகப்பட்ட ஒரு அதிகாரி பக்கத்துல வந்தார். இவர் சீக்கியர் வேடத்துல சிங்கு மாதிரி இருக்கிறார். பக்கத்துல வந்து ஒரு தந்தியை கொடுக்குறார். அதுல என்ன எழுதிருக்குன்னா வாவேசு ஐயர்னு போட்டிருக்கு. அவர் வாங்கி பார்த்துட்டு இதை நான் இல்ல சாரின்னு திருப்பி கொடுத்துட்டார். உடனே இவர் பெட்டியில VVS அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்கு. உடனே அவர் கேட்டார், VVSனா என்ன அப்படின்னார். அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னார், வீர விக்ரம சிங், அதுதான் VVS அப்படின்ட்டார். வாவேசு அப்படிங்கிறத வீர விக்ரம சிங் அப்படின்ட்டார். உடனே ஓகேன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. அங்கிருந்து அவரு பாரிஸ் போய் எகிப்து போய் எங்கெங்கேயோ போய் பாண்டிச்சேரி வந்து சேர்ந்தார். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவரை சந்தேகப்பட்ட எந்த ஒரு அதிகாரியும் அவர் பெட்டியை பரிசோதனை பண்ணல. அவரை பரிசோதனை பண்ணாங்க, அவர் பெட்டியை பரிசோதனை பண்ணல. ஒருவேளை பெட்டியை பரிசோதனை செய்திருந்தால் அவர் உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும். ஏன் தெரியுமா? அவர் பெட்டியில வைமுகோ எழுதிய 7 கம்பராமாயண தொகுதியையும் பெட்டிக்குள்ள வச்சிருந்தார். ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் பக்கத்தில் வாவேசு ஐயர், வாவேசு ஐயர், வாவேசு ஐயர்னு எழுதியிருந்தார். பெட்டியை திறந்து ஆங்கில அதிகாரிகள் பார்த்திருந்தால் அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். தன் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டாலும் கம்பனை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சென்ற தேசங்களிலெல்லாம் தூக்கி கொண்டு அலைந்த வாவேசு போன்றவர்களால், அதை போன்ற படித்தவர்களால் தான் இன்றைக்கு கம்பன் கழகங்களும் கம்பனின் புகழும் நிலைத்து நிற்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா பேசினாங்க. வாவேசு ஐயர் சிக்கிக்காதபடி கம்பன் காப்பாத்திருக்கணும். ஏன்னா கம்பனை காப்பாத்துறவர் வாவேசு ஐயர். தன்னை காப்பாத்துறவரை தான் காப்பாத்தணும் அப்படின்னு கண்டிப்பாக கம்பன் காப்பாத்திருக்கணும். நிறைய நல்ல செய்தி சொன்னாங்க, அருமையா சொன்னாங்க. சும்மா விளையாட்டுக்காக சொன்னாங்க, என் புத்தகத்தை படிச்சு பேசுறேன். அவர்கள் சொந்த அறிவுடையவர்கள், நிறைய படிக்கிறவங்க, நிறைய பேசுறவங்க, ஆழமான பல கவிதைகளை ரொம்ப அழகாக பேசுகிற ஆற்றல் உடையவர்கள். வாழ்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.